ஓம் குருவே போற்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் ஆசீர்வாதம் மிக்க நாளாக அமைந்திட இறைவனை வேண்டி வீடியோவுக்குள் அழைக்கிறேன். நாம் வீடியோவுக்குள் செல்வதற்கு முன் ஒரு சில வார்த்தைகளை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நாம் ரமண மகரிஷி ஐயாவின் வாழ்க்கை வரலாற்றை தொடர்ந்து இரண்டாம் பகுதியில் அவருடைய ஆன்ம விசார உபதேசங்களையும் அவருடைய பிற படைப்புகளையும் பற்றி பார்த்து வருகிறோம். அதில் பகவான் அருளிய பல்வேறு பாடல்கள் வருகின்றன. பலமுறை படித்தும் அந்த பாடல்களை பதம் பிரித்து படிப்பது சில இடங்களில் மிகவும் சிரமமாகவே உள்ளது. அதை விடுத்து உரைநடை பகுதியை மட்டும் படிக்க என் மனம் இடம் தரவில்லை. எனவே பாடல்களில் பிழை இருக்கலாம், பிழை இருக்கும். பிழையை பொறுத்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்வதுடன் தமிழ் புலமையுடன் பாடல்களில் பரிச்சயம் பெற்றவர்கள் பிழைகளை சுட்டிக்காட்டி திருத்தினால் அதை மகிழ்வுடன் ஏற்றுக்கொள்வேன் என்ற உறுதிமொழியுடன் வீடியோவுக்குள் அழைக்கிறேன். நாம் ஆன்ம விசார உபதேசங்களில் சென்ற வீடியோவில் தனக்கும் அருணாச்சலத்திற்கும் உள்ள பந்தத்தை மிக அழகாக பல்வேறு இடங்களில் எடுத்துரைத்திருந்ததை கண்டோம். அருணாச்சலம் தன்னை ஈர்த்து தனக்கு உணவாக்கி கொண்டதையும் தன் பிடியில் இருந்து தப்பிக்க விடாமல் தன்னை சிறைப்படுத்தியதையும் நெஞ்சுருக பாக்களில் அமைத்து நம்மையும் பக்தி பரவசப்படுத்தியுள்ளார். இந்த வீடியோவிலும் உங்களுக்கு பல சுவாரஸ்யமான விஷயங்கள் காத்திருக்கின்றன. அதில் ஒன்று, சிவபெருமான் தாருகாவனத்தில் ரிஷிமார்களுக்கும் ரிஷி பத்தினிகளுக்கும் பாடம் புகட்டிய நிகழ்வு. ஸ்ரீ ரமண சந்நிதி முறையின் நடுவில் பகவானால் அருளப்பட்ட உபதேச உந்தியார் இணைந்த விதம். உள்ளது நாற்பது என்னும் நூல் யார் தூண்டுதலின் பேரில் பகவானால் அருளப்பட்டது போன்றவற்றை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கப் போகிறோம். வாங்க வீடியோவுக்குள் போகலாம். ஏழு பகவானின் பிற படைப்புகள் தொடர்ச்சி. உபதேச பாடல்கள். ஸ்ரீ ரமண நூற்றிரட்டின் இரண்டாவது பகுதி உபதேச நூன்மாலை. இதில் முதலில் உள்ளது உபதேச உந்தியார். இது பகவானால் அருளப்பட்டு தமிழ் புலமை மிக்கவரும் கவி புனைவதில் பேராற்றல் படைத்தவருமாகிய முகவை கண்ண முருகனார் பகவான் மீது பாடிய ஸ்ரீ ரமண சந்நிதி முறையில் இடம்பெற்றுள்ளது. இந்த வரலாறு மிக சுவையானது. சிவ மகா புராணத்தில் ஒரு கதை உண்டு. தாருகாவனத்தில் தங்கள் பத்தினிகளோடு வாழ்ந்து வந்த முனிவர்கள் நாள்தோறும் முறையே யாகாதி கர்மானுஷ்டானங்களையும் ஜபதபங்களையும் தீவிரமாக அனுசரித்து அபூர்வ சித்திகளையெல்லாம் பெற்றிருந்தார்கள். அவற்றாலேயே தாங்கள் வெகு எளிதாக முக்தியடைந்து விடலாம் என்று பெரிதும் இருமாந்திருந்தார்கள். அதுபோலவே அவர்களது பத்தினிகளோ தாங்களே கற்பில் சிறந்தவர்கள் என்று பெருமை பாராட்டி கர்வமுற்றிருந்தார்கள்.
சிவபெருமான் அவர்களின் இருமாப்பையும் கர்வத்தையும் அழித்து அவர்களுக்கு நல்ல உபதேசம் செய்து காத்தருள விரும்பினார். அவர் பிக்ஷாடன வடிவம் எடுத்தார். தமக்கு துணையாக திருமாலை மோகினி வடிவம் கொள்ளச் செய்தார். இருவரும் தாருகாவனம் வந்தனர். பிக்ஷாடனர் மோகினியோடு பிக்ஷை கேட்டு முனிவர்கள் ஆசிரமங்கள் முன்பாக திரிந்தார். அப்போது மோகினியைக் கண்டு அவள் அழகில் மதிமயங்கிய முனிவர்கள் தங்கள் யாகாதி கர்மங்களையும் ஜபதப அனுஷ்டானங்களையும் கைவிட்டு அவள் மேல் காமுற்று பித்தேறி தடுமாறி நின்றனர். ரிஷி பத்தினிகளோ பிக்ஷாடனரின் தங்கத் திருமேனி பிரகாசத்தை கண்டு பிரமித்து பெருமான் மீது மையலாகி மோகித்தனர். முனிவர்கள் தங்கள் பத்தினிகளின் செயலைக் கண்டு சினமுற்றனர். அவர்கள் தங்கள் சித்த வல்லபத்தால் பாம்பு, புலி, யானை ஆகியவற்றை தோற்றுவித்து அவற்றை பிக்ஷாடனர் மீது ஏவினர். பிக்ஷாடனர் பாம்பை எடுத்து கழுத்தில் மாலையாக போட்டுக்கொண்டார். புலியை கொன்று அதன் தோலை உரித்தெடுத்து இடையில் ஆடையாக அணிந்து கொண்டார். யானையை கொன்று அதன் தோலை உரித்தெடுத்து போர்வையாக போர்த்தி கொண்டார். தங்கள் சித்திகளும் தாங்கள் அனுப்பிய போர்ப்படைகளும் முற்றிலும் அழிந்து போக கண்டதும் முனிவர்கள் பெரிதும் அச்சமடைந்தனர். ரிஷி பத்தினிகள் தங்கள் கற்பின் களங்கத்தை எண்ணி மிகவும் வெட்கமுற்று வருந்தினர். வந்திருப்பவர் வெறும் பிக்ஷாடனர் அல்ல, பரம்பொருளாகிய பரமசிவனே என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். உடனே அவர்கள் தங்கள் செயல்களுக்கு அதிக வருத்தமுற்று மிகவும் பணிவுடன் மகேசனிடம் தங்களுக்கு நல்ல உபதேசம் செய்து காத்தருளும்படி வேண்டினார்கள். சிவபெருமானும் திருமாலும் தங்கள் மாயத்தோற்றம் விடுத்து திவ்ய சுயரூபத்தில் அவர்களுக்கு காட்சி தந்தார்கள். தங்களை தொழுது நின்ற அவர்களுக்கு பெருமான் நல்லுபதேசம் செய்தருளினார். அல்லும் பகலும் அனவிரதமும் மகரிஷியே தமக்கு எல்லாம் என்று உறுதி பூண்டு அவரிடம் ஏக பக்தி கொண்டு வாழ்ந்து மறைந்தவர் தமிழ் கவிமேதை முருகனார். அவர் பகவானை சிவஸ்வரூபமாகவே கண்டு போற்றி களித்தவர். அதனால் தாம் பாடிய ஸ்ரீ ரமண சந்நிதி முறை நூலை திருவாசக அமைப்பில் எழுதும்போது அதில் சிவபெருமானின் அருள் லீலைகளை பகவானது லீலைகளாகவே பாடினார். அதிலும் குறிப்பாக திருவாசக திருவுந்தியார் பகுதியை தழுவி எழுதிய பாடல்களில் சிவலீலைகளோடு விநாயகர், விஷ்ணு, முருகன், ராமன், கிருஷ்ணர், புத்தர், இயேசு ஆகியவர்களின் லீலைகளும் பகவானது லீலைகளாகவே பாடினார். முருகனார் இப்படி பாடி வரும்போது கடைசியாக தவத்தரை உணர்தல் என்ற தலைப்பின் கீழ் மேற்சொன்ன புராணக் கதையை விவரித்து வருகையில் சிவபெருமான் தாருகாவனத்து முனிவர்களுக்கு உபதேசிக்கும் பகுதி வந்ததும் அவர் மேலே எழுதுவதை நிறுத்திவிட்டு பகவானிடம் வெகு பணிவோடு, பகவானே, சிவானுபதேசத்தை சாக்ஷாத் சிவபெருமானாக எழுந்தருளியிருக்கும் தாங்கள்தான் எழுதி அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். பகவான் அந்த வேண்டுதலுக்கு இணங்க அவ்வுபதேச பகுதியை உந்தியார் பாவினத்திலேயே பாடி அருளினார். தீர்மானத்துடன் திட்டவட்டமாய் அவரால் தொடர்ந்து ஒரே மூச்சில் பாடி முடிக்கப்பெற்ற இது முழுமையான தனிநூல் வடிவாக அமைந்தது. இப்படித்தான் மகாபாரதத்தின் மத்தியில் பகவத்கீதை சேர்ந்தது போல ஸ்ரீ ரமண சந்நிதி முறையின் நடுவில் பகவானால் அருளப்பட்ட உபதேச உந்தியார் இணைந்தது. இந்த உபதேச உந்தியார் சகல உபனிஷதங்களின் சாரம் என்றே கற்றறிந்த சான்றோர்களால் போற்றப்படுகிறது. பகவான் பிறகு இதனை சமஸ்கிருதம், மலையாளம், தெலுங்கு ஆகிய மொழிகளில் உபதேச சாரம் என பாடல் வடிவிலேயே மிக அற்புதமாக பாடி அருளினார். முப்பது பாக்களை கொண்ட உபதேச உந்தியார் அத்வைத வேதாந்தத்தின் சாரமாகவும் பகவான் கண்ட நேர்வழியின் தெளிவான விளக்கமாகவும் அமைந்துள்ளது. இறைவனுக்கு அர்ப்பணமாய் சுயநலமின்றி பிறருக்காக செய்யப்படும் கர்மமானது கருத்தை திருத்தி மன தூய்மை அடைவித்து நற்கதிக்கு வழிகாட்டும் என்னும் கருத்துடன் தொடங்கும் இவ்வுபதேச உந்தியார் மூர்த்தி வழிபாடு, பூஜை, ஜபம் ஆகியவற்றை காட்டிலும் ஆன்ம தியானமே உயர்ந்ததென்று போதிக்கிறது. மேலும் ஆன்ம விசாரணை தியானம் புரிவதற்கு மாத்திரமே பயன்படுவதல்ல, அது இனிய வெற்றிகரமான வாழ்க்கை நடத்துவதற்கு உதவும் தூய சாதனை முறையும் ஆகும் என்ற ரமண பக்தர்களின் கருத்துக்கு இவ்வுபதேச உந்தியாரின் பாக்களில் போக்கும் முடிவுமே போதிய சான்றாகவும் விளங்குகிறது. உபதேச உந்தியார் முடிவுப் பாக்களில் சில மணிகள்.
தன்னையும் பாதி விட்டோர்வது தானீசன் தன்னை உணர்வதா முந்தீபர.
தானா ஒளிர்வதாலுந் தீபர தானாயிருத்தலே தன்னை அறிதலான் தானிரண்டற்றதாலுந் தீபர தன்மய நிட்டையீதுந் தீபர அறிவறை யாமை உற்ற அறிவே அறிவாகும் உண்மையீதுந் தீபர அறிவதற்கொன்றிலையுந் தீபர தனாதியல் யாதென தான்றறிகிற்பின் நனாதி யனந்தசத்துந் தீபர அகண்ட சிதானமுந் தீபர பந்த வீடற்ற பரசுக முற்றவா றிந்த நிலைநிற்றலுந் தீபர விரைபணி நிற்றலாமுந் தீபர யானற் றியல்வது தேறி னெதுவது தானற் றவமென்றானுந் தீபர தானாம் ரமண சேனுந் தீபர. ஸ்ரீ ரமண நூற்றிரட்டிலுள்ள உபதேச நூன்மாலைப் பகுதியில் உபதேச உந்தியாரை அடுத்து அமைந்திருப்பது மங்கள வெண்பாக்கள் இரண்டு நீங்கலாக நாற்பது வெண்பாக்கள் கொண்ட உள்ளது நாற்பது என்னும் தனி நூலாகும். இது அளவில் சிறியதே எனினும் ஞான செறிவில் அரிய நூலாக விளங்குகிறது. பகவானிடமிருந்து உபதேச உந்தியாரை பெற்றுத்தந்த முருகனாரே இந்த நூலையும் பகவானை அருள வைத்த பெருமைக்குரியவர் ஆவார்.
பகவான் அவ்வப்போது சில சமயங்களில் பாடல்கள் எழுதி வைத்திருந்ததை அறிந்த முருகனார் அவற்றை தொகுத்து நூலாக்க முனைந்த அவரிடம், பகவானே, மெய்ப்பொருளின் உண்மையையும் அதை அடைவதற்கான வழியையும் அடியார்களுக்கு உதவும் பொருட்டு இன்னும் சில பாடல்களை பாடித்தந்து ஏற்கனவே உள்ள இருபத்தோரு பாடல்களோடு சேர்த்து நாற்பது பாடல்களை கொண்ட ஒரு நூலாக்கி தர வேண்டும். சங்க கால இலக்கியங்களில் இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது போன்ற நூல்கள் இருக்கின்றன. அதை போல பகவானும் இன்னும் சில பாடல்களை எழுதி அருளினால் பண்டைய மரபையொட்டி உள்ளது நாற்பது என்னும் உபதேச நூலாக அடியார்களுக்கும் அன்பர்களுக்கும் பயன்படும். ஆகவே அருள் கூர்ந்து மெய்யின் இயல்பும் அதை மேவும் திறனும் உய்யும்படி எமக்கு ஓதுக என்று வேண்டினார். தமக்கென எதுவுமின்றி எல்லாமே பகவான் என்றிருக்கும் முருகனாரின் வேண்டுதலுக்கு குருவானவர் இணங்கி யாதொரு இடையூறுமின்றி அவர் கேட்ட பாடல்களை எழுதி அருளினார். முருகனார் அவற்றையெல்லாம் தொகுத்து உள்ளது நாற்பது என்னும் ரமண உபதேச ரத்னஹாரத்தை தந்தார். சகல வேதாந்த சாரமனைத்தையும் கொண்டுள்ள இந்நூலை ரமணோபநிஷதம் என்று பண்டித பெருமக்கள் போற்றுகின்றனர். பகவான் அருளிய ஞான சாஸ்திரங்களில் இதுவே தலை சிறந்தது. ஆன்மீகப் பொருளை மிக சிறப்பாகவும் வெகு துல்லியமாகவும் விளக்கிச் சொல்வதில் இந்நூலுக்கு ஒப்பானது வேறு எதுவும் இல்லை. ஆத்ம விசாரமே இந்நூலின் முடிவான உபதேசமாகும். அது விவேகம், விசாரம், அனுபவம் மூன்றினையும் தன்னுள் அடக்கிக் கொண்டு சாதகனின் அறிவை தூண்டி தன்னைத்தானே அறியும் உணர்வை அடைவிக்கிறது என்பதை தெரிவிக்கிறது. மேலும் பக்குவம் பெற்ற சாதகர்களுக்கு, அதாவது மோட்ச விருப்பம் மாத்திரமே உள்ள தீவிர சாதுக்களுக்கு, உபனிஷதங்களிலே கூறப்பட்டுள்ள சிறந்த அறிவுரைகளுக்கும் மேலாய தமது சுவானுபவத்தில் கண்டறியப்பட்ட பற்பல புது நுட்பங்களையெல்லாம் பகவான் திரட்டி இந்த ஒரே நூலில் கொடுத்துள்ளதாகவும் அமைந்துள்ளது. அது மட்டுமல்ல, உள்ளது நாற்பது என்னும் இஞ்ஞான பொக்கிஷம் அகந்தைக்கிடங்குடேல். நான் இவ்வுடல் என்றெழும் தப்பெண்ணமே ஜீவபோதம். இது அற்றால் அப்போதே ஜீவபோதம் தலைப்படும். தனக்கொரு தனி வியக்தி வைத்து கொள்ளாதே, ஏக பரம்பொருளில் உன்னை கரைத்துவிடு. இவ்வகந்தை எழுச்சியை அழிக்க வேண்டுமாயின் அதை இது எது அல்லது நான் யார் என்று விசாரி. தான் கவனிக்கப்பட்டால் தன் மூலத்தில் தாமே ஒடுங்கிவிடும் சுபாவம் உள்ளது அகந்தை. ஆகையால் தன்னை கவனி, அந்நியத்தை கவனிப்பதை விடு. தன் நாட்டத்தால் அகந்தை அழியும். அகந்தையை தவிர இந்த சர்வமும் வேறு இருப்பற்றவையாவதால் அகந்தை ஒழிவதோடு யாவும் மறைந்தது. ஏக சத்திய ஆன்ம வஸ்துவே எப்போதும் போல் விளங்கி வருவது தெரிய வரும்.
ஆகவே எல்லாவற்றையும் துறப்பது என்பது அகந்தையை துறப்பதொன்றே. அகந்தையை துறப்பதென்பது அது அழியும்படி அது யாது என நாடுவதே துறவின் சிகரம், வேறெதுவும் அல்ல. தன்னை நாடி அகந்தை அழிந்து என்றும் உள்ள பரம்பொருளாயிரு என்று சத்திய நெறி காட்டுகின்றது. அத்வைத சாகரமாக விளங்கும் உள்ளது நாற்பதில் உள்ள சில வெண்பாமணிகள். அறியாமை விட்டறிவென்றாம் அறிவு விட்டவ்வறியாமையென்றாகும் அந்த அறிவும் அறியாமையுமார்க்கென்றம் முதலாந் தன்னை அறியும் அறிவே அறிவு. காணுந் தனைவிட்டு தான் கடவுளைக் காணல் காணும் மனோமயமாங் காட்சிதனைக் காணும் அவன் தான் கடவுள் கண்டானாம் தன் முதலை தான் முதல் போய் தான் கடவுள் அன்றி இலதால். அகந்தை உண்டாயின் அனைத்தும் உண்டாகும், அகந்தை இன்றேலின் அனைத்தும் அகந்தையே ஆவும் ஆதலால் யாதிதென்று நாடலே யோவுதல் யாவுமெனவோர். நானாரென மன முன்னாடி உள நண்ணவே நானாமவன்றலை நாணமுற நானானாத் தோன்றுமொன்று தானாகத் தோன்றினும் நானன்று பொருள் பூன்றமது தானாம் பொருள். உருவ மருவ முருவருவ மூன்றாம் ஒரு முத்தி என்னில் உரைப்ப உருவ மருவ முருவருவ மாயும் அகந்தை உருவழி தன் முக்தி உணர். உபதேச நூன்மாலையில் உள்ளது நாற்பதை தொடர்ந்து அதன் அனுபந்தமாக உள்ளது நாற்பது அனுபந்தம் அமைந்துள்ளது. தமது வேண்டுதலுக்கு இணங்கி மகரிஷி அவ்வப்போது பாடல்களை இயற்றி தந்தபோது உள்ளது நாற்பதின் கருத்துக்கோவைக்கு ஒட்டாத முன்னர் பாடிய பழைய இருபத்தோரு பாடல்களையும் தனியே பிரித்து வைத்திருந்த முருகனார் மேலும் இருபது பாடல்களை பகவானிடமிருந்து பெற்று உள்ளது நாற்பது அனுபந்தமாக்கினார். மங்கள பாடல் நீங்கலாக நாற்பது பாடல்களை கொண்ட இந்த அனுபந்தம் புராதன மூலங்களிலிருந்து எடுத்து மொழிபெயர்க்கப்பட்டதே ஆகும். தகுதியான பாடல்கள் ஏற்கனவே வேறு புராதன கிரந்தங்களில் இருக்கும்போது புதிதாய் எழுதுவதற்கு அவசியம் ஏது என்று பகவான் கருதியதே இதற்கு காரணம். இந்த அனுபந்தத்தில் உள்ள ஏறத்தாழ பக்தி பாடல்கள் யாவும் யோக வாசிஷ்டம் என்னும் சமஸ்கிருத நூல்களின் மொழிபெயர்ப்புகளே ஆகும். இவ்வனுபந்தம் சத்சங்கத்தின் மேன்மையை வலியுறுத்தும் வெண்பாக்களை தொடக்கமாக கொண்டுள்ளது. இவை ஆதிசங்கரர் அருளிய ஸ்லோகங்களின் மொழிபெயர்ப்பே ஆகும். சிறப்பான மௌனத்தின் மூலம் அளிக்கப்படும் அனுபவமே காலாதீதமான மெய்யுணர்வு என்பதும் ஞானிகளின் முன்னிலையில்தான் இவ்வுணர்வு எளிதில் கைகூடும் என்பதும் இப்பாக்களில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. உள்ளது நாற்பது மற்றும் அனுபந்தம் ஆகிய இரண்டும் நிஜ ஆன்ம சொரூபத்தினின்றும் நம்மை சதா பிரித்தெறிந்து வெளிவட்டார சம்பவங்களிலே செலுத்தும் ஆற்றலாய் இயங்கும் அகந்தையின் தன்மையையும் அதன் நாசத்தையும் பற்றி தெளிவாக விளக்குகின்றன. இறுதியாக உள்ளது நாற்பது அனுபந்தம் அகில வேதாந்த தத்துவ சாரம் எதுவென்றால் அகம் செத்து அது ஆகும்போது நான் என்ற அந்த தூய உணர்வு ஒன்றே மிச்சம் என்னும் உபதேசத்துடன் முடிகிறது. அனுபந்த பாடல்களில் சில.
சத்திணக்கத்தினார் சார்பகலும் சார்பகல சித்தத்தின் சார்பு சிதையுமே சித்தச் சார்பற்றார் அலைவலதிலற்றார் சீவன் முக்தி பெற்றார் அவரிணக்கம் பேண். அகக்கமலத்தே அமலவசல அகமுருவமாகும் அறிவே அகத்தை அகற்றிடுவதால் அவ்வகமாம் அறிவே அகவீடளிப்பதறி. எல்லா உலகும் துரும்பாயினும் மறைகள் எல்லாமே கைக்குள் இருந்தாலும் பொல்லா புகழ்ச்சியாம் வேசிவசம் புக்கார் அடிமை அகலவிடலம்மா வரிது. அகில வேதாந்த சித்தாந்த சாரத்தை அகவுண்மையாக அறைவனகஞ் செத்து அகமதுவாகி அறிவுருவாம் அவ்வகமதே மிச்சமறி. அடுத்து வருவது ஏகான்ம பஞ்சகம். இதை அடுத்த வீடியோவில் காண்போம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியுள்ள அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.